ரோஹிணிக்கு ஒரு சரியான ஆப்பு நம்ம முத்து மீனா வைக்கணும் அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்களாம் நம்ம வீடியோ கலெக்ட் பண்ணிக்கோங்க. ஆமாங்க, இப்போதைக்கு ரோஹிணிக்கு ஒரு சரியான பாடம் கற்றுக் கொடுக்க முடியும் அப்படின்னா அது கண்டிப்பாக நம்ம முத்து மீனாவால தான் முடியும். ஏன்னா வாழ்க்கைக்கு மீறி தப்புகள் வந்து பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஸோ இந்த எல்லா தப்புக்கும் ஒரு முடிவு வரணும் அப்படின்னா அதற்கு ஒரே ஆப்ஷன் தான் இருக்குது. இப்போ ரோஹிணி பற்றின விஷயங்கள் வெளிச்சத்துக்கு வரணும். அது நடந்தால் மட்டும்தான் அவங்கள பற்றின விஷயங்கள் எல்லாமே தெரிய வருமே தவிர்த்து மற்றபடி கிறிஷ் யார் என்ன ஏது அப்படின்ற உண்மை எதுவுமே தெரிய வராது, அப்படியே மறைவாகவே இருக்கும். ஸோ இது நடக்கக்கூடாது அப்படின்றது நம்மளோட ஆசை. பார்க்கலாம் எபிசோடில் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இன்னைக்கு எபிசோடில் ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா கிறிஷை தான் காமிக்கிறாங்க. கிறிஷ் வந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்காரு. அப்போ சத்யா கேட்குறாரு, என்னப்பா நல்லா இருக்குதா அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு இப்போ சத்யாவுக்கு என்ன சந்தேகம் அப்படின்னா உண்மையிலே இவங்க அம்மா வந்து துபாயில தான் இருக்காங்களா அப்படின்ற ஒரு சந்தேகம் நம்ம சத்யாவுக்கு வந்திருக்குது. அவர் என்ன பண்றாரு அப்படின்னா சத்யா கிட்ட போட்டு வாங்குறதுக்காக முயற்சி பண்றாரு. உங்க அம்மா உனக்கு துபாயிலிருந்து வரும்போது என்னெல்லாம் வாங்கிட்டு வருவாங்க அப்படின்ற மாதிரி கேட்கிறாரு. அதற்கு கிறிஷ் என்ன சொல்றாரு அப்படின்னா முறுக்கு, கடல மிட்டாய் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு லோக்கல் பலகாரமா சொல்ல, இதை கேட்ட சத்யாவுக்கு ஷாக் ஆயிருச்சு. என்னடா அது, இவன் என்னடா லோக்கல் பலகாரமா சொல்லிக்கிட்டு இருக்கான், அவங்க அம்மா துபாயில் இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க, அப்போ ஓரளவுக்கு சாக்லேட் அந்த மாதிரியாவது வாங்கிட்டு வந்திருக்கணும், அப்படி இல்லையா பேரிச்சம்பளமாவது வாங்கிட்டு வந்திருக்கணும். ஆனால் இவன் சொல்கிறத பார்த்தா ஏதோ சம்திங் ராங்காக இருக்குதே அப்படின்னு சொல்லிட்டு உனக்கு பேரிச்சம்பளம்லாம் எதுவும் வாங்கிட்டு வரலையா அப்படின்ற மாதிரி கேட்க, இவனுக்கு வந்து பேரிச்சம்பளம் அப்படின்னாலே என்னன்னே தெரியல. பேரிச்சம்பளம்னா என்ன அங்கிள் அப்படின்ற மாதிரி கேட்க சத்யாவுக்கு இன்னும் கொஞ்சம் டவுட் அதிகமாகுது. பட் சின்ன பையன்டா அவனுக்கு எதுவும் பேர் தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அதை மேனேஜ் பண்ணுறாங்க. அண்ட் அடுத்த கட்டத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம ரோஹிணி இங்கே இங்கேக்கு நடந்துக்கிட்டே இருக்காங்க. எதற்காக அப்படின்னா கிறிஷ் வந்து எதையாவது அந்த விஷயத்தில் உளறிறானோ அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா கிறிஷ் வந்து இப்போ மீனாவோட அம்மா வீட்டில் இருக்கான் அப்படின்றது அவங்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ அதனால அந்த வீட்டில் இருக்கும்போது இவங்க ஏதாவது துருவி துருவி கேட்டு அவன் பாட்டுக்கு ஏதாவது ஒரு சொல்லி அதனால நமக்கு எதுவும் பிரச்சனை வந்துருமோ அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணி வந்து பயங்கரமாக பயந்து போயிருக்கிறாங்க. பட் கிறிஷ் வந்து ஒரு எதுவுமே சொல்ல மாட்டார். இவங்களை விட கிறிஷ் வந்து எந்த விதத்திலும் குறைஞ்ச பையன் கிடையாதுங்க. இவங்களை விட கிறிஷ் வந்து என்றைக்குமே உயர்ந்த மனுஷன் தான். ஏன்னா இவங்க ஒரு விஷயத்த சொல்லாதீங்க அப்படின்னு சொன்னால் நிச்சயமாக வந்து கிறிஷ் வந்து சொல்ல மாட்டார். ஆனால் இவங்க தான் பயந்துக்கிட்டு இருக்காங்க, எங்க கிறிஷ் வந்து சொல்லிடுவானோ அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ ரோஹிணி இப்படி உலாவிக்கிட்டு இருக்கிறத பார்த்து மனோஜ் கேட்குறாரு, என்ன ரோஹிணி இன்னார் நடந்துகிட்டு இருக்க, எதுவும் ப்ராப்ளமா அப்படின்னு கேட்க, ஒன்றும் இல்லை, எனக்கு தூக்கம் வரல, அதான் நடந்துகிட்டு இருக்கேன், கொஞ்சம் நேரம் வாக் பண்ணிட்டு நீங்கள் தூங்கினா தூக்கம் வந்துடும் அப்படின்னு சொல்லி டாக்டர் சொன்னாங்க, அதனால தான் நான் வாக் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி ரோஹிணி சொல்கிறாங்க. அண்ட் அடுத்த ஷாட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம முத்து மீனா கிறிஷை வந்து அந்த ஸ்கூலில் வந்து விடுறதுக்காக வந்திருக்காங்க. அப்போ ஸ்கூலில் விட்டுட்டாங்க. ஸ்கூலில் விட்டுட்டு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா நாங்கள் கொஞ்ச நாள் நாங்கள் கூட்டு போயிட்டு வர்றோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்போது அவங்க என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா ஸ்கூல்ல இருந்து இல்லைங்க நீங்கள் கூட்டு போயிட்டு வரலாம், பட் இதுக்கு கார்டியன்ட்டோட ஒத்துழைப்பு வேணும், அவங்க வந்து சொன்னால் மட்டும்தான் முடியும், இல்லை அப்படின்னா அந்த குழந்தையோட அம்மா இவங்க ரெண்டு பேர்ல யாராவது சொன்னால் மட்டும்தான் முடியும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. அண்ட் என்னடா செய்யறது அப்படின்னு சொல்லிட்டு மித்து மீனா யோசிக்கிறாங்க. சரி நீங்கள் அவங்க கிட்ட கேட்டுட்டு நீங்கள் சொல்லுங்க, அவங்க அம்மா கிட்டேயும் சரி கார்டியன்ட்டையும் சரி நீங்கள் கேட்டுட்டு எனக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. சரி மேடம் நாங்கள் கேட்டுட்டு இன்ஃபார்ம் பண்ணுறோம் அப்படின்ற மாதிரி சொல்ல, அவங்க போனவுடனே பார்த்தீங்கன்னா ரோஹிணி அண்ட் மகேஸ்வரி ரெண்டு பேரும் வெளியில் காத்துக்கிட்டு இருக்காங்க. எப்படா டைம் கிடைக்கும், இவங்க இருக்கும்போது எதுவும் போய் பேச முடியாது இல்லையா? ஸோ இவங்க போனதுக்கப்புறம் தான் உள்ளே போக முடியும். அதனால இவங்க ரெண்டு பேரும் எப்படா வெளியே போவாங்க அப்படின்னு காத்திருந்து இவங்க ரெண்டு பேரும் உள்ளே வெளியே போனதுக்கப்புறம் இங்கே மகேஸ்வரி உள்ளே போய் வந்து நான் அந்த பையனை பார்க்கணும், இப்போ எப்படி இருக்கா என்ன ஏது அப்படின்னு சொல்லிட்டு விசாரிக்கிற மாதிரி விசாரிச்சு அந்த பையனை வெளியே கூப்பிட்டு வந்து ரோஹிணி இருக்கிற காருக்குள்ளே கூப்பிட்டு போகிறாங்க. அப்போ அம்மா பார்த்தோன்னே கிறிஷ் வந்து சந்தோஷப்படுறாரு. அம்மா அப்படின்னு சொல்லி சந்தோஷப்படவும் கிறிஷ் வந்து உடனே கையை உங்கிட்டு அடிக்க போகிறாங்க. ஏய் நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க, என்னை மொத்தமாக கொல்லலான்னு பிளான் போட்டியா அப்படின்ற மாதிரி சொல்ல, நான் வந்து இனிமேல் இந்த ஸ்கூலுக்கு இருக்கணும் அப்படின்னா நான் மீனா ஆண்டி வீட்டில் தான் வருவேன் அப்படின்ற மாதிரி கிறிஷ் சொல்லிட்டாரு. அண்ட் அதெல்லாம் முடியாது, நான் உன்னை என்ன சொன்னேன், மகேஸ்வரி ஆண்டி வீட்டுக்கு தான் போகணும்னு சொன்னேன், நீ வந்து அங்கே தான் போகணும் அப்படின்ற மாதிரி இவங்க சொல்ல, முடியவே முடியாது, நான் இந்த ஸ்கூலுக்கு வரணும் அப்படின்னா மீனா ஆண்டி வீட்டிலேருந்து தான் வருவேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, உடனே ரோஹிணி இருந்துக்கிட்டு நான் எங்கேயாவது காணாமல் போயிடுவேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உடனே கிறிஷும் வந்து அதே போட போடுறாரு. நான் அப்போ நானும் எங்கேயாவது காணாமல் போகிறேன், நீ எங்கேயாவது காணாமல் போகிற அப்படின்னு சொல்கிறீல்ல, அதே மாதிரி நானும் எங்கேயாவது காணாமல் போகிறேன், உனக்கு அதானே வேணும் அப்படின்ற மாதிரி கிறிஷ் பதிலுக்கு ரெண்டு அடி அடிக்க ரோஹிணிக்கு என்ன செய்யறதுனே தெரியல. என்னடா அது நம்ம ஒரு விஷயம் பண்ணால் அவன் ஒரு விஷயம் பண்ணுறானே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஷாக்கில் இருக்காங்க. ஸோ ரோஹிணி வந்து ரொம்ப பயத்தில் தான் இருக்காங்க. ஏன்னா இவங்க சொல்கிற விஷயத்தையும் திரும்ப வந்து இவங்களுக்கே வந்து கிறிஷ் சொல்லவும் அது அவங்களுக்கு வந்து பயமாயிருச்சு, என்னடா அது எப்படி பேசுகிறான் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ ரோஹிணிக்கு வந்து என்ன செய்யறதுனே தெரியல. கிறிஷ் வந்து அங்கேருந்து ஓடி போயிட்டாரு. நான் வந்து மீனா ஆண்டி வீட்டுக்கு தான் போவேன் அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டே அவர் அங்கேருந்து ஓடி போயிட்டாரு. அண்ட் அடுத்த சீனில் பார்த்தீங்கன்னா நம்ம சுருதியை காட்டுறாங்க. சுருதி வந்து அவங்க ரெஸ்டாரண்ட் ஓப்பன் பண்ணுறதுக்காக இவங்க ஒரு ஃபெமிலியருக்கு, அதாவது இவங்க ஒரு சீரியல் நடிகைக்கு வந்து டப்பிங் பேசுகிறாங்க இல்லையா, அவங்கள போய் பார்க்க போகிறாங்க. எதுக்காக அப்படின்னா என்னோட ரெஸ்டாரண்ட் ஓப்பன் பண்ணுறதுக்கு நீங்கள் தான் வரணும் அப்படின்ற மாதிரி சொல்லி அவங்க கிட்ட கேட்கறதுக்காக இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அவங்கள போய் பார்க்குறாங்க. அவங்க வந்து ஒரு 25 லட்ச ரூபா கொடுத்துருங்க, நான் வந்து சூப்பராக பண்ணி கொடுத்துட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்ல இதே ஷாக்கில் அப்படியே அங்கேருந்து கிளம்பிட்டாங்க. ஏன்னா என்னோட ரெஸ்டாரண்ட்டோட அமௌண்ட்டே அவ்வளோதாங்க, நீங்கள் என்ன மொத்தமாக கேட்குறீங்க அப்படின்ற மாதிரி அவங்க ஃபீல் பண்ணுறாங்க. ஸோ அவங்களுக்கு தெரியுது ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கட் பண்ணால் மீனா, அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம சத்யா, சீதா இவங்க எல்லாத்தையும் காட்டுறாங்க. இவங்க எல்லாரும் பார்த்தீங்கன்னா கிறிஷை பற்றின விஷயங்களை தான் பேசிக்கிட்டு இருக்காங்க, கிறிஷோட பிரச்சனையை தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போது இவன் பண்ண விஷயத்த நம்ம மீனா வந்து சீதா கிட்ட சொல்கிறாங்க. இந்த மாதிரி அவனுக்கு ரொம்ப கோவம் வருது, கோவம் வந்து என்ன பண்ணிட்டான் அப்படின்னா பென்சில் எடுத்து ஒரு பையனை குத்திட்டான் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ சீதா இருந்துக்கிட்டு எக்காடி கண்டிப்பாக அவனை வந்து குழந்தைகள் டாக்டர்கிட்ட வந்து கூட்டு போகணும், அவன் வந்து ஏன் இப்படி பண்ணுறான், அவனுக்கு என்ன பிரச்சனை அப்படின்றத நம்ம கண்டிப்பாக கண்டுபிடிக்கணும், கண்டுபிடிச்சாதான் நமக்கு அதுக்கான ட்ரீட்மெண்ட் கொடுக்க முடியும் அப்படின்ற மாதிரி கவுன்சிலர்கிட்ட கொண்டு போகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே நம்ம மீனா என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, கவுன்சிலரா இந்த சின்ன பிரச்சனைக்கு எதுக்குப்பா கவுன்சிலர் லெவலுக்கு போகணும், அதெல்லாம் வேணாம், நமக்குள்ளே பேசி முடிச்சிடும் அப்படின்ற மாதிரி மீனா சொல்ல, அப்புறம் சத்யா சீதா ரெண்டு பேருமே சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏக்கா கவுன்சிலர் அப்படின்னா அவங்க ஒரு டாக்டருக்கா, அந்த பையனுக்கு என்ன பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேட்பாங்க. அந்த குழந்தைக்கு என்ன விஷயத்துல எப்படி புரிய வைக்க முடியுமோ அப்படி புரிய வச்சு அவன்கிட்ட இருந்து உண்மையை வாங்குவாங்கக்கா அப்படின்ற மாதிரி சொல்ல, உடனே இவங்களும் ஓகே நம்ம இதை வேணா ரெடி பண்ணிடுவோம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஸோ இதுக்கப்புறம் கிறிஷ் போய் டாக்டர்கிட்ட என்ன சொல்ல போறாரு அப்படின்ற மாதிரி தாங்க கதை போய்கிட்டு இருக்குது. நிச்சயமாக கிறிஷ் வந்து உண்மையை சொல்ல மாட்டார் அப்படின்றது நமக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா கிறிஷ் வந்து அவ்வளோ ஒரு பக்குவமான பையன் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஸோ கிறிஷ் போய் உண்மையை சொல்ல போகிறது கிடையாது, ரோகிணியையும் மாட்டி விட போகிறது கிடையாது. இன்னைக்கு எபிசோட் நடந்த விஷயங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவ்வளோதாங்க. அண்ட் இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படின்றத அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங்.
ஸோ லாஸ்ட்டாக வந்து ரொம்ப சுருக்கமாக என்ன விஷயங்கள் நடந்தது அப்படின்றத நீங்கள் கேட்டிருப்பீங்க. அண்ட் மேலும் தொடர்ந்து விரிவாக கேட்கணும் அப்படின்னா இந்த ப்ராட்காஸ்ட்டை கண்டினியூவாக கேளுங்க. சரி, இன்னைக்கு எபிசோடில் எதோட ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னா கிரிஷ் அண்ட் நம்ம சத்யா, அப்புறம் நம்ம சத்யாவோட அம்மா, இவங்க 3 பேரும் உட்காந்துருக்காங்க. அப்போ கிரிஷ்க்கு வந்து சாப்பாடு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இது நல்லா இருக்குதாப்பா அப்படின்ற மாதிரி கேட்க அவனும் பார்த்தீங்கன்னா சும்மா வளைச்சு கட்டுறான். பாட்டி சூப்பராக இருக்குது பாட்டி, ஃபண்டாஸ்டிக்காக இருக்குது, அப்படியே மீனா அம்மா மீனா ஆண்டி சமையல் மாதிரியே இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்ல உடனே சத்யா இருந்துக்கிட்டு டே அந்த மீனா ஆண்டிக்கு சொல்லி கொடுத்ததே இந்த பாட்டி தாண்டா அப்படின்ற மாதிரி சொல்ல உடனே சத்யாவோட அம்மா வந்து சிரிக்கிறாங்க. டே சும்மாரா சின்ன பையன்ட்ட போய்கிட்டு அப்படின்ற மாதிரி அவங்க சிரிக்கிறாங்க. அண்ட் அடுத்த கட்டமாக என்ன கேட்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்ன கிரிஷ் எப்படி இருக்க, நல்லா இருக்கே அப்படின்ற மாதிரி பேச்சு வாக்கில் ஆரம்பிச்சுட்டு, ஏன்னா உங்க அம்மா துபாயிலேருந்து வரும்போது உனக்கு என்னடா வாங்கிட்டு வருவாங்க அப்படின்ற மாதிரி சத்யா லேசு வாக்கில் கேட்குறாரு. அதற்கு வந்து கிரிஷ் என்ன சொல்கிறான் அப்படின்னா, எனக்கு என்ன வாங்கிட்டு வருவாங்க அப்படின்னா கடல மிட்டாயி, கொக்க மிட்டாயி, குருவி மிட்டாயி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் லோக்கல் ஐட்டமாக சொல்ல, ஏன்னா உண்மையிலே உங்க அம்மா அங்கே இருந்தால் தானே அங்கே இருக்கிற தீமண்டம் வாங்கிட்டு வருவாங்க, அவங்க தான் அங்கேயே கிடையாதுல்ல, ஸோ எப்படி அங்கே இருக்கிறது வாங்கிட்டு வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவனும் பார்த்தீங்கன்னா நல்லா லோக்கலில் இருக்கிற மிட்டாயெல்லாம் அடிச்சு விட சத்யாவுக்கு வந்து சந்தேகம் வருது. என்னடா சொல்கிற, இவ்வளோதான் வாங்கிட்டு வந்தாங்களா அப்படின்ற மாதிரி கேட்குறாரு. ஆமாம் இவ்வளோதான் வாங்கிட்டு வருவாங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, உனக்கு இந்த பேரிச்சம்பளம்லாம் வாங்கிட்டு வந்தது இல்லையா அப்படின்ற மாதிரி சத்யா கேட்குறாரு. என்னது பரிச்ச பழமா? பரிச்ச பழத்தை எதுக்கு வாங்கிட்டு வர போகிறாங்க? எனக்கு ஆப்பிள் பழம் அதுதான் தெரியும், நீங்கள் என்ன புதுசாக பரிச்ச பழம்லாம் சொல்லிடுறீங்க, பரிச்ச பழம்னா என்ன அப்படின்ற மாதிரி இவர் கேட்குறாரு. ஸோ இப்போதாங்க டவுட் வருது, என்னம்மா இவன் இப்படி சொல்கிறான், இவங்க அம்மா துபாயிலேருந்து வரும்போது ஒன்று கூட வாங்கிட்டு வரலையா அப்படின்ற மாதிரி சொல்ல, டே உங்கள் அம்மா உண்மையிலே துபாயில் தான் இருக்காங்களாடா அப்படின்ற மாதிரி இவர் கேட்க உடனே நம்ம கிருஷ்ணன் இருந்துக்கிட்டு ஆமாம் எங்கள் அம்மா துபாயில் தான் இருக்காங்க, அங்கே நிறையா மணலாக இருக்கும், அங்கே தான் இருக்காங்க அப்படின்ற மாதிரி கொஞ்சம் மேனேஜ் பண்ணுற மாதிரி சொல்லி சமாளிக்கிறாரு. ஸோ அவர் என்னதான் சமாளித்தாலும் கொஞ்சம் வந்து கண்டுபிடிச்சிட்டார் நம்ம சத்யா. ஓகே கிருஷ் விஷயத்தில் ஏதோ ஒரு மர்மம் இருக்குது, ஏதோ வந்து சம்திங் ராங் அப்படின்ற மாதிரி அவருக்கு தோணுது. பட் என்ன ஏது அப்படின்றத டீட்டெயில்ஸாக யாராலையும் கண்டுபிடிக்க முடியல. ஏன்னா கிறிஷே சொன்னால் மட்டும்தான் அந்த உண்மையெல்லாம் வெளிச்சத்துக்கு வருமே தவிர்த்து அவர் சொல்லாமல் அந்த உண்மை வந்து வெளிச்சத்துக்கு வர்றது ரொம்பவே கஷ்டமான ஒரு விஷயம்தான். அப்போது சத்யா இப்படி ஒன்றுக்கு பின் ஒன்றா கேட்க அப்புறம் வந்து சத்யாவோட அம்மா என்ன சொல்லிடுறாங்க அப்படின்னா, டே அவனை சாப்பிட விடுற, அவனை போட்டு எதுக்குடா அப்படி புண்ணாக்கிக்கிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி சொல்லி சத்தம் போடுறாங்க. ஓகேம்மா விடுங்கம்மா, நான் அதனால கேட்டேன் அப்படின்னு சொல்லி சத்யாவும் என்ன பண்ணுறாரு அப்படின்னா பேசாமல் இருக்காரு. ஆனால் சத்யாவுக்கு ஒரு டவுட் வந்திருக்குது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உண்மையிலே கிறிஷோட அம்மா துபாயில் தான் இருக்காங்களா? அப்படி துபாயில் இருந்தாங்க அப்படின்னா துபாயில் ஃபேமஸான பழம் பேரிச்சம்பழம், அதை வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டு இருந்திருக்கணும். இந்த பையனுக்கு அதை பற்றின விஷயங்களாவது கொஞ்சமாக தெரிஞ்சிருந்துருக்கணும். ஸோ எதுவுமே தெரியல அப்படிங்கும்போது தெரியுது கண்டிப்பாக அவங்க அம்மாவை துபாயில் கிடையாது அப்படின்ற மாதிரி சத்யா புரிஞ்சுக்கிறாரு. பட் அவர்கிட்ட நிரூபிக்கிறதுக்கான ஆதாரம் பார்த்தீங்கன்னா எதுவுமே கிடையாது. ஜஸ்ட்டு ஒரு வாய் வெளி ஒரு செவி வெளி செய்தி மாதிரி, ஓகே இவங்க வந்து துபாய் கிடையாது அப்படின்ற மாதிரி தெரிய வந்திருக்கு. மற்றபடி உண்மை என்ன அப்படின்றத கண்டுபிடிக்கணும் அப்படின்னா அது கொஞ்சம் டைம் ஆக தான் செய்யும். அந்த டைம் ஆனதுக்கப்புறம் தான் உண்மை என்ன அப்படின்றது தெரிய வரும். சரி, இப்போ சத்யா இந்த மாதிரி சொல்லிட்டார் இல்லையா, அண்ட் அவங்க அம்மா அதுக்கப்புறம் பேச்சை நிப்பாட்டுங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அந்த பையன் சாப்பிடட்டும் அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணன் சாப்பிட வச்சிடுறாங்க. அண்ட் அடுத்த கட்டமாக என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரோகிணியை காட்டுறாங்க. ரோகிணி வந்து என்னடா இது, கிறிஷ் வந்து என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான் ஏது பண்ணிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லி அவங்கள வந்து பயமாக இருக்குது. பயம் எதனால அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிறிஷ் மேலே கிடையாது. கிறிஷ் வந்து ஏதாவது தன்னை பற்றின விஷயங்களை சொல்லிடுவானோ அப்படின்ற ஒரு பயம் அவங்களுக்கு இருக்குது. நம்மளை பற்றின விஷயத்த சொல்லிட்டான் அப்படின்னா நம்ம மாட்டிக்கிடுவோமே அப்படின்னு சொல்லிட்டு அதில் வந்து அவங்களுக்கு பயம் இருக்குது. ஒரு வேளை சொல்லிடுவானோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தூங்காமல் நைட்டெல்லாம் உலாவிக்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்து மனோஜ் கேட்குறாரு, ரோகிணி உனக்கு என்ன ரோகிணி பிரச்சனை, நீ எதுக்கு இந்நேரத்தில் இந்த மாதிரி நடந்துக்கிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி கேட்க, ஏன் மனோஜ் உனக்கு எதுவும் பிரச்சனையா நான் நடக்கிறதுல, நான் நைட்டு கொஞ்சம் சரியாக டைஜஸ்ட் ஆகலைன்னு சொல்லிட்டு கொஞ்சம் டாக்டர் நடக்க சொன்னாங்கன்னு நடந்துக்கிட்டு இருக்கேன், இதில் உனக்கு ஏதாவது பிரச்சனை இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு அவரே விரண்டா விதமாக இவங்க பேசவும் மனோஜ் வந்து டக்குன்னு ஆஃப் ஆகிட்டார். இல்லை ரோகிணி ஜஸ்ட் நான் கேட்டேன், இதை கூட நான் கேட்கக்கூடாதா அப்படின்ற மாதிரி சொல்லி அவரும் என்ன பண்ணுறாரு அப்படின்னா அதை அப்படியே கடந்து போகிறாரு. ஏன்னா இவங்க அது இந்த மாதிரி தான், ஏன்னா இதுக்கப்புறம் வந்து அவன் எதுவுமே நம்மக்கிட்ட கேட்டுறக்கூடாது அப்படின்ற மாதிரி தான் அவங்க பேசுகிறாங்க. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா அவரால் எதுக்கும் கேட்க முடியல. ஏன் நான் இந்த விஷயத்தை பண்ணக்கூடாதா, ஏன் இந்த விஷயத்தை நான் கேட்கக்கூடாதா அப்படின்ற மாதிரி சொல்ல இவருக்கும் வந்து என்னடா இது எப்படி கேட்டுக்கிட்டு இருக்கா, சரி ரோகிணி நீ வந்து தூங்கு பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லி அவரும் என்ன பண்ணுறாரு அப்படின்னா ரோகிணியை தூங்க சொல்லிடுறாரு. ரோகிணிக்கு இன்னும் மண்டைக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்குது, கிறிஷ் போய் ஏதாவது சொல்லிடுவானோ, கிறிஷ் நம்மளை பற்றின விஷயங்களை வந்து சொல்லிட்டா அப்படின்னா அது நமக்கு சிக்கலாக போயிருமே அப்படின்ற பயம் அவங்களுக்கு இருக்குது. ஸோ அதனால் அவங்க வந்து பயப்படுறாங்க. ஸோ என்னடா செய்ய அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மண்டைக்குள்ளேயும் ஓடிக்கிட்டே தான் இருக்குது. ஏதாவது ஒரு விஷயம் பண்ணி தான் ஆகணும், ஏதாவது ஒரு விஷயம் வந்து சொல்லி தான் ஆகணும், அல்லது செஞ்சு தான் ஆகணும் அப்படின்ற மாதிரி அவங்க யோசிக்கிறாங்க. ஏன்னா இவங்களுக்கு வந்து தெரியும் பெரிய பிரச்சனை, கிறிஷ் வந்து ஏதாவது ஒரு உண்மையை சொன்னால் அது இவங்களுக்கு எவ்வளோ பெரிய பிரச்சனை, எவ்வளோ பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படின்றது இவங்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ அதனால் அவங்க வந்து பயப்படுறாங்க. ஒருவேளை இந்த உண்மை வெளிச்சத்துக்கு வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு தான் சிக்கல் அப்படின்றது அவங்களுக்கு நல்லாவே தெரியுது. ஸோ அதனால் அவங்க கொஞ்சம் பயந்து தான் போயிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அப்போது இதே பிரச்சனை தான் போய்கிட்டு இருக்குது, என்ன செய்யலாம் ஏது செய்யலாம் அப்படின்ற மாதிரி தான் ரோகிணி மண்டைக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்குது. ஸோ ரோகிணியும் அதே பற்றின விஷயங்களை மட்டும்தான் யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அண்ட் அடுத்த ஷாட் அப்படியே கட் பண்ணீங்க அப்படின்னா நம்ம மீனா முத்துவை காட்டுறாங்க. அவங்க ரெண்டு பேரும் கிறிஷ் அந்த ஸ்கூலில் விடுறதுக்காக வந்திருக்காங்க. ஏன்னா 2-3 நாள் எங்கள் வீட்டிலேருந்து தங்கிட்டு போட்டோம் இல்லையா அப்படின்னு சொல்லியிருக்காங்களே. ஸோ அதனால் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா கொஞ்ச நாள் இங்கே வந்து இருந்துட்டு போட்டோம் அப்படின்ற மாதிரி சொல்லி அங்கே போய் பர்மிஷன் கேட்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லி அவங்க போயிருக்காங்க. ஸோ அப்போ பர்மிஷனும் கேட்குறாங்க. அவங்க கேட்கவும் ஸ்கூல் தரப்புலேருந்து என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, நீங்கள் கேட்குறதெல்லாம் சரி, பட் இருந்தாலும் எங்களால் இந்த விஷயத்தில் வந்து எந்த முடிவும் எடுக்க முடியாது. ஏன் அப்படின்னா கிறிஷோட அம்மா ரோகிணி சொல்லணும், அப்படி இல்லையா அவங்களோட கார்டியன் சொல்லணும், இவங்க ரெண்டு பேர்த்தில் யாராவது ஒரு ஆள் சொன்னால் மட்டும்தான் இந்த முடிவை எங்களால் எடுக்க முடியும் அப்படின்ற மாதிரி இவங்க சொல்லிட்டாங்க. ஸோ இப்போ என்ன செய்யறதுனே தெரியல அவங்களுக்கு. ஏன்னா ஏதாவது ஒரு விஷயம் பண்ணி தான் ஆகணும், கிறிஷ் இங்கே இருந்தால் நிச்சயமாக அவனோட மனநிலை பாதிக்கப்பட்டுரும் அப்படின்னு சொல்லி அவங்க ஃபீல் பண்ணுறாங்க. உண்மையில அதுதான் உண்மை. ஏன்னா கிருஷ்ணன் கொஞ்ச நாள் இங்கே இருந்தார் அப்படின்னா அவரோட மனநிலை என்ன வேணால் மாறும் அப்படின்றது நல்லாவே தெரியுது. ஸோ அதனால தான் இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, கிருஷ்ணன் எப்படியாவது கொஞ்ச நாள் நம்ம கூட கூட்டி வச்சுருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அவரோட மனநிலை மாறுறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது அப்படின்ற மாதிரி தான் இவங்க பிளான் பண்ணி இந்த விஷயங்கள்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பட் அதுக்கு சில தடங்கள் வந்துக்கிட்டே தான் இருக்குது. அண்ட் இதுக்கப்புறம் என்ன செய்ய போகிறாங்க? ஏன்னா இதுக்கப்புறம் வந்து இவங்க இப்படி சொல்லிட்டாங்க, ரோகிணியோட அம்மா கிட்ட, சாரி கிறிஷோட அம்மா கிட்ட போய் கேட்டால் அவங்க விடுவாங்களான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக விட மாட்டாங்க. ஏன்னா இவங்களை பார்த்தாலே அவங்களுக்கு வந்து பிடிக்கலை அப்படிங்கும்போது அவங்க எப்படி விடுவாங்க? அவங்க விடுறதுக்கான வாய்ப்பே கிடையாது. அதை தான் இவங்களும் யோசிக்கிறாங்க, அவங்க விட மாட்டாங்க அப்படின்ற மாதிரி தான் இவங்களும் யோசிக்கிறாங்க. ஸோ ஏன்னா ஏதாவது ஒரு விஷயம் பண்ணி தான் ஆகணும். ஏதாவது ஒரு விஷயம் பண்ணலை அப்படின்னா கண்டிப்பாக வந்து இது பிரச்சனை அப்படின்றது நல்லாவே தெரியும். ஸோ அதனால அவங்க பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு விஷயம் பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி அவங்க யோசிக்கிறாங்க. கிரிஷ் பாவம் அப்படின்றது அவங்களுக்கு நல்லாவே தெரியுது. ஸோ அதனால தான் கிரிஷ்க்கு ஏதாவது உதவி செய்யணும், கிரிஷ்க்கு நம்மளால் ஏதாவது முடிஞ்ச விஷயத்தை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரொம்பவே ஃபீல் பண்ணி இதுக்கப்புறம் என்ன செய்ய போகிறாங்க அப்படின்றதாங்க கதை. நிச்சயமாக இதுக்கப்புறம் நல்ல விஷயங்கள் செய்வாங்க அப்படின்ற நம்பிக்கை இருக்குது. ஆனால் என்ன சிக்கல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கிடையில் ரோகிணி பண்ணுற விஷயங்கள் தான் பெரிய சிக்கலாக இருக்குது, பெரிய விஷயமா இருக்குது. ரோகிணி எல்லா பிரச்சனையும் வந்து தலையில் மூக்க நுழைச்சி எப்படியாவது இந்த பிரச்சனையை முடிவு கொண்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லி அவங்க பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இது அவங்களால முடியலை. ஸோ எப்படியாவது ஏதாவது ஒரு விஷயம் பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு அவங்க யோசிக்கிறாங்க. அவங்க யோசித்து என்ன பண்ண முடியும்? எதுவுமே பண்ண முடியாது அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன் தான் இருக்குது. ஸோ பார்ப்போங்க இதுக்கப்புறம் என்ன செய்கிறாங்க, எப்படி இந்த பிரச்சனையை முடிவு கொண்டு வர்றாங்க அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஏன்னா இது வந்து சாதாரண சிக்கல் கிடையாது, இது கொஞ்சம் பெரிய சிக்கல் தான். ஸோ அதனால் ரோகிணி இதுக்கப்புறம் ஏதாவது ஒரு விஷயம் பண்ணி தான் ஆகணும். ஸோ அப்படி அவங்க பண்ணலை அப்படின்னா நிச்சயமாக அது அவங்களுக்கு பிரச்சனை தான். அப்படி அவங்க ஏதாவது ஒரு விஷயம் பண்ணாமல் இருக்காங்க அப்படின்னா அது அவங்களுக்கு வந்து பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படின்றது அவங்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ தெரிஞ்சும் அவங்க எப்படி வந்து விடுறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதுக்கு ஒரே ஒரு விஷயந்தான், அது வந்து ரோகிணி தான். ஸோ ரோகிணி இதுக்கப்புறம் செய்ய போகிற விஷயங்கள் என்ன அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அவங்க இதுக்கப்புறம் என்ன விஷயங்கள் பண்ணாலும் அது வந்து பெரிய பிரச்சனையாக மாறும். ஏன்னா இதுக்கப்புறம் அவங்க ஒரு விஷயம் பண்ணுறாங்க அப்படின்னா கண்டிப்பாக இது வேறு லெவலில் பிரச்சனையாக மாறுறதுக்கான சான்சஸ் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஒரு வேளை அவங்க மட்டும் அப்படி பண்ணலை அப்படின்னா கிறிஷ் உண்மை எல்லாத்தையும் சொல்லிடுவார். என்னென்ன பிரச்சனை நடந்தது A to Z வந்து எல்லா உண்மையும் அவர் சொல்லிட்டாருன்னா ரோகிணியால் இதுக்கப்புறம் அந்த வீட்டில் ஸ்டே பண்ணவே முடியாது அப்படின்றது ரோகிணிக்கு நல்லாவே தெரியும். ஸோ அதனால் ரோகிணி ரொம்பவே ஜாக்கிரதையாக இருப்பாங்க. அண்ட் அடுத்த கட்டமாக என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சுருதி இருக்காங்க இல்லையா, அவங்க புதுசாக ரெஸ்டாரண்ட் ஓப்பன் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லி அவங்க கிளம்பியிருக்காங்க. உண்மையிலே இது நல்ல விஷயம் தான். அவங்க எப்படியாவது ஓப்பன் பண்ணிடணும் அப்படின்னு சொல்லி அவங்க ஆசைப்பட்றாங்க. ஸோ அந்த ரெஸ்டாரண்ட் ஓப்பன் பண்ணுறதுக்காக என்னென்ன வேலையை செய்ய முடியுமோ அது எல்லாத்தையும் நம்ம செய்யணும் அப்படின்னு சொல்லி அவங்க நினைக்கிறாங்க. ஸோ அதுக்காக என்னென்ன வேலை பண்ணணுமோ அது எல்லாத்தையும் அவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதில் அடுத்த கட்டமாக இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஆக்டரிஸ், அவங்க யார் அப்படின்னா நம்ம ரோகிணிக்கு ஆல்ரெடி நடித்து கொடுத்தவங்க தான். ரோகிணியோட மூவிலெல்லாம் அவங்க தான் ரோகிணி தான் டப்பிங் பேசுவாங்க அவங்களுக்கு. ஸோ அவங்கள நம்ம பார்த்து பேசலாம் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லி அவங்கள பார்க்குறதுக்காக போகிறாங்க. அவங்கள பார்த்து பேசுகிறாங்க, எனக்கு இந்த மாதிரி இதை நீங்கள் பண்ணி கொடுங்க, இந்த ஃபேவரை பண்ணி கொடுங்க அப்படின்ற மாதிரி கேட்க, கண்டிப்பாக எனக்காக நீங்கள் எவ்வளோ பெரிய விஷயங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, நான் உங்களுக்காக இந்த ஒரு விஷயத்தை கூட பண்ண மாட்டேனா அப்படின்ற மாதிரி சொல்லி ரொம்ப நல்லா தான் பேசுகிறாங்க. பட் அவங்க நல்லா பேசினாலும் அதுக்கு பின்னாடி தான் அவங்க ஆப்பே வச்சுருக்காங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நான் உங்கள் கடைக்கு வந்து நான் உங்களுக்கு ப்ரொமோஷன் பண்ணி கொடுக்குறேன், ஆனால் நீங்கள் வந்து கைமாற எனக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு 50 லட்ச ரூபா தரணும், சாரி ஒரு 30 லட்ச ரூபா தரணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இதை கேட்ட ரோகிணிக்கு செம்ம ஷாக்கு. சுருதிக்கு என்னடா அது இவ்வளோ அமௌண்ட் கேட்குறீங்க, ஏன்னா என்னோட மொத்த பட்ஜெட்டே அவ்வளோதான், என் பட்ஜெட்டை எல்லாத்தையும் மொத்தமாக கேட்டிங்கன்னா எப்படி அப்படின்ற மாதிரி அவங்க யோசிக்கிறாங்க. ஏன்னா அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, என்னோட மொத்த ரெஸ்டாரண்ட்டோட வேல்யூவே பார்த்தீங்கன்னா 25 லட்சம் தான், ஆனால் நீங்கள் அதை டோட்டலாகவே கேட்குறீங்க அப்படின்ற மாதிரி அவங்க ஃபீல் பண்ணுறாங்க. அதுதான் உண்மை கூட. ஸோ இது எவ்வளோ பேமெண்ட் வருமோ அந்த பேமெண்ட்டை பார்த்தீங்கன்னா இவங்க மொத்தமாக கேட்க நம்ம சுருதிக்கு வந்து தூக்கி வாரி போட்டுச்சு. எப்பா ராஜா, நான் ப்ரொமோஷனே வேண்டாம்ப்பா, என்னை ஆளை விடு, நானே ஏதாவது பார்த்து பண்ணிக்கிறேன், அதுக்காக உனக்கு இவ்வளோ அமௌண்ட்லாம் கொடுக்க முடியாது. ஏன்னா இவங்க தான் டப்பிங் பேசுகிறாங்க, அவங்களுக்கு இவங்கெல்லாம் தான், இவங்க வந்து ஒரு 20% தான் உழைக்கிறாங்க அப்படின்னா மிச்சம் வந்து சுருதியால் மட்டும்தான் அவங்களோட ஃபேஸ் வந்து வெளியே தெரியுது. ஸோ அதனால் அவங்களுக்கு இந்த விஷயங்கள்லாம் பண்ணி கொடுக்கலாம். ஆனால் அவங்க என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதெல்லாம் பண்ணி கொடுக்க முடியாது உங்களுக்காக அப்படிங்கும்போது தான் நான் 5 லட்ச ரூபா கம்மி பண்ணுறேன், இதே இது வேறு யாருக்காவது இருந்திருந்தால் நான் அடித்து தீட்டியிருப்பேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இது வந்து அவங்களுக்கு வந்து பெரிய மனசு கஷ்டமாக இருக்குது. என்னடா இது, நம்ம தான் இவங்களுக்கு முழுக்க முழுக்க டப்பிங் பண்ணுறோம், எல்லா விஷயம் நம்ம தான் பண்ணி கொடுக்குறோம், ஆனால் இவங்க நமக்கே இப்படி ஒரு ரேட் போடுறாங்களே அப்படின்னு சொல்லி அவங்க யோசிக்கிறாங்க. அவங்க யோசிக்கிறது சரிதான். அதனால் இந்த ஆள் வச்சு ஓப்பன் பண்ணுறதுலாம் வேணாம், வேறு யாராவது பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லிட்டு அவங்க அடுத்த கட்டத்தை நகர்றாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம மீனா, சத்யா, ஸோ இவங்க ஃபேமிலி எல்லாத்தையும் காட்டுறாங்க. அப்போ சீதா அங்கே வந்திருக்காங்க. சீதா என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிரிஷ்க்கு வந்து இப்படி இருக்கிறது கொஞ்சம் டேஞ்சர் தான்க்கா, இப்படி இருக்கக்கூடாது, பட் கிறிஸ் இப்படி இருக்கிறது கண்டிப்பாக அவனுக்கு வந்து பாதிப்பை ஏற்படுத்தும், அதனால் நான் சொல்கிற மாதிரி செய்க்கா, அவனை வந்து நம்ம இந்த மாதிரி காலேஜ் கூப்பிட்டு போவோம், அதாவது இவங்க ஒரு இதில் ஒர்க் பண்ணுறாங்க இல்லையா மெடிக்கலில், ஸோ நம்ம அங்கே கூப்பிட்டு போவோம் அப்படின்ற மாதிரி இவங்க சொல்கிறாங்க. அங்கே கூட்டு போய் என்னப்பா பண்ண சொல்கிற அப்படின்ற மாதிரி கேட்க, அங்கே கூட்டு போனால் நிச்சயமாக அங்கே ஏதாவது சொல்யூஷன் சொல்லுவாங்கக்கா, அங்கே ஏதாவது சொல்யூஷன் சொல்கிறாங்க அப்படின்னா அதை கேட்டுட்டு நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம எதுனாலும் பண்ணிக்கிடுவோம். ஸோ அப்படி பண்ணிட்டோம் அப்படின்னா நிச்சயமாக கிரிஷ்க்கு வந்து குணமாயிடும், சரியாயிடுவான், இதுக்கப்புறம் இந்த மாதிரி கோவப்படுறதை அவன் விட்டுருவான் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ மீனாவுக்கும் அது சரின்னு தெரியுது. ஆனால் என்ன ஏது அப்படின்ற விவரம் அவங்களுக்கு வந்து எதுவுமே தெரியலை. பட் இருந்தாலும் அவங்க வந்து ஓகே சொல்லிடுறாங்க. கிறிஷ் வந்து இப்போதைக்கு சரியானா போதும், அவன் வந்து எந்த பிரச்சனையும் இல்லாமல் குணமாகணும் அப்படின்னு சொல்லி அவங்க ஆசைப்பட்றாங்க. அவங்க ஆசைப்படுறது எல்லாமே ஓகே தான். பட் இருந்தாலும் இதில் நிறையா சிக்கல் இருக்குது அப்படின்றது அவங்களுக்கு புரியலை. அந்த சிக்கல் என்ன அப்படின்றது அவங்களுக்கு கூடிய சீக்கிரமே புரிய வரும். ஏன்னா அதனால பார்த்தீங்கன்னா இதில் யாருக்கு பாதிப்பு ஏற்படும் அப்படின்னு நினைக்கிறீங்க? இதனால் முழுக்க முழுக்க பாதிப்பு நம்ம மீனாவுக்கு தான் ஏற்படும். மீனாவுக்கு வந்து இது தேவையில்லாத வேலை அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி கண்டிப்பாக பெரிய பிரச்சனை பண்ணுவாங்க. ஸோ பெரிய சிக்கலை ஏற்படுத்துவாங்க. ஆனாலும் பார்த்திங்கன்னா அதையும் மீறி இவங்க ஒரு விஷயத்தை செய்யணும் அப்படின்னா நிறையா ரிஸ்க் எடுத்து தான் செய்யணும். ஸோ அதையும் மீறி அவங்க ரிஸ்க் எடுத்து தான் செய்ய போகிறாங்க. ரிஸ்க் எடுத்து தான் செஞ்சு தான் ஆகணும்னு வைங்களேன். ஸோ அதனால் இதுக்கப்புறம் அவங்க ரிஸ்க் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி முடிவெடுத்துட்டாங்க. ஏன்னா குழந்தையோட லைஃப்பில் நம்ம விளையாடக்கூடாது, குழந்தை பாவம் அப்படின்னு சொல்லி அவங்க யோசிக்கிறாங்க. ஆனால் இவங்களை வந்து ரோகிணி வந்து அப்படி கிடையாது, அவங்கள வந்து ஒரு குழந்தையாகவே மதிக்கலை. ஸோ இவங்க முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு என்ன சொல்லனே தெரிலங்க, இவனை வந்து ஒரு பையனாக மதிச்சாங்களா இல்லையான்னு கூட தெரில. அந்த அளவுக்கு இவங்க பண்ணுற ஆட்டிடியூட், பண்ணுற விஷயங்கள் எல்லாமே இருக்குது. ஸோ கொஞ்சமாவது மாறணும். இவங்க வந்து இப்போ வரைக்கும் மாறாமல் இருக்காங்க. தன்னோட பையன் கஷ்டப்படுறானே அப்படின்ற ஒரு எண்ணம் கூட இல்லாமல் இருக்காங்க அப்படின்னா என்ன செய்ய முடியும்? எதுவுமே செய்ய முடியாது. தன்னோட பையன் பாவம், அவனுக்கு வேறு யாருமே கிடையாது நம்மளை விட்டா. ஸோ அவன் நல்லா இருக்கணும் அப்படின்னா நம்ம நல்லா இருக்கணும், நம்ம நல்லா இருந்தால் அவனை நல்லா இருக்க முடியும் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறவங்கள பார்த்துருக்குது. இவங்க அப்படியே ஆப்போசிட்டாக யோசிக்கிறாங்க. என்ன விஷயத்தை யோசிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவனுக்கு வந்து இந்த மாதிரி மீனா கூட மட்டும் எக்காரணத்தை கொண்டு போய் பேசிடக்கூடாது, சேர்ந்துடக்கூடாது, அப்படி சேர்ந்துட்டான் அப்படின்னா நமக்கு தான் பிரச்சனை அப்படின்னு சொல்லி அவங்க யோசிக்கிறாங்க. அவங்க யோசிக்கிறதெல்லாம் கரெக்டு. பட் கிறிஷ் இவங்க நம்பாமல் இருக்கணும் அப்படின்னா அது பெரிய தப்பு. ஏன்னா கிறிஷ் வந்து எல்லா வகையிலையும் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு எல்லா விஷயத்தையும் அவர் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அப்படிங்கும்போது அவர் சொல்கிற விஷயத்தை கேட்குறதுல வந்து தப்பே கிடையாது. அவர் எதுவுமே இவங்களுக்கு வந்து கெடுதல் அப்படின்னு சொல்லிட போகிறது கிடையாது. அவரால் என்ன விஷயம் பண்ண முடியுமோ அந்த விஷயத்தை தான் பண்ணுவார், அந்த விஷயத்தை தான் யோசிப்பார். ஸோ இவங்கள மேலே கிரிமினலான அவருக்கு யோசிக்க தெரியாது. ஏன்னா அது வந்து குழந்தை. ஸோ இவங்க வந்து பக்கா கிரிமினல். ஸோ ரெண்டுக்குமே டிஃப்ரெண்ட் இருக்குது. அதனால பார்த்தீங்கன்னா கிறிஷ் விஷயத்தில் இவங்க வந்து கேவலமான ஒரு முடிவு தான் எடுக்கிறாங்க. அந்த கேவலமான முடிவுனால என்னென்ன பாதிப்பு வரும் அப்படின்றத இவங்க எதுவுமே யோசிக்கலை. இதுக்கப்புறம் என்ன நடக்கும், அந்த பையனுக்கு என்ன பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்லி அவங்க எதுவுமே யோசிக்கலை. அதுக்கு பதிலாக அவங்க யோசிக்கிறதெல்லாம் என்னவா இருக்குது அப்படின்னா இவங்களுக்கு எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது, இவங்க வந்து எந்த விஷயத்துலையும் மாட்டிடக்கூடாது அப்படின்ற மாதிரி தான் யோசிக்கிறாங்களே தவிர்த்து வேறு எதுவுமே அவங்க யோசிக்க மாட்டேங்கிறாங்க. தம்பி பாவம் குழந்தை, அவன் வந்து எந்த பிரச்சனையும் மாட்டிடக்கூடாது, எந்த பிரச்சனையும் அவனுக்கு வந்துடக்கூடாது அப்படின்ற மாதிரி அவங்க யோசிக்கிற இடத்துல வரல. ஸோ அவங்க வந்து வேறு மாதிரி யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா அவங்க நல்லா இருக்கணும், அவங்க சுயநலமாக இருக்கணும் அப்படின்றதுல அவங்க தெளிவாக ரொம்ப கரெக்டாக இருக்காங்க. எனக்கு வந்து இதுதான் வேணும், நான் வந்து இந்த குடும்பத்தோடு வாழணும், அதுக்காக நான் எந்த எல்லைக்கும் போவேன், நான் என்ன வேணால் செய்வேன், எனக்கு இது முக்கியம், இந்த லைஃப் என்னோடய லைஃபு, இந்த லைஃப்பை நான் காப்பாற்றிக்கிறணும் அப்படின்னா இந்த விஷயங்கள்லாம் நான் பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க முடிவு பண்ணி எல்லா விஷயத்தையும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு புரியல, நம்ம தப்பு பண்ணுறோம், நமக்கு வந்து நம்ம பையன்தான் முக்கியம் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு புரியல. அதுக்கு பதிலாக வந்து கேவலமான விஷயங்கள்லாம் அவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாத்துலேயும் வந்து அவங்களுக்கு தப்புன்னு தெரிஞ்சே தான் பண்ணுறாங்க. இவங்க எதுவுமே தெரியாமலாம் பண்ணல. இவங்களுக்கு தெரியும் நம்ம பண்ணுறது தப்பு அப்படின்றது இவங்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ தெரிஞ்சே தான் அவங்க எல்லா விஷயத்தையும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கப்புறமும் அவங்க இந்த தப்பை மட்டும் பண்ணாமல் பண்ணுறாங்க, விட்டாமல் இருந்தாங்கன்னா அது என்னைக்கா இருந்தாலும் அது அவங்களுக்கு பிரச்சனை, அவங்களுக்கு டேஞ்சர் தான். ஸோ அவங்க மாறினாங்கன்னா தான் அவங்களுக்கு நல்லது. இல்லை நான் மாறவே மாட்டேன், நான் இப்படி தான் இருப்பேன் அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னா அது என்னைக்கா இருந்தாலும் அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய டேஞ்சரான ஒரு விஷயந்தான். அவங்க இதுக்கப்புறம் வந்து எதுவுமே செய்ய முடியாது. இதுக்கப்புறம் அவங்க பண்ணுறது எல்லாமே பார்த்திங்கன்னா அது அவங்களுக்கு தான் ஆபத்தாக முடியும். இதுக்கப்புறம் அவங்க என்ன தப்பு பண்ணாலும் சரி, அது வந்து ஒட்டு மொத்தமாக அவங்கள மட்டும்தான் பாதிக்கும். இது எதுவுமே தெரியாமல் அவங்க வந்து தேவையில்லாத விஷயங்களை கலந்துக்கிட்டு இருக்காங்க, பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். கிறிஷ் மேலே கொஞ்சம் அன்பாக இருந்தால் போதும், மிச்ச விஷயத்தை கிறிஷே பார்த்துக்கிடுவார். தன்னோட அம்மாவுக்காக என்ன வேணால் செய்கிறதுக்கு கிறிஷ் ரெடியாக தான் இருப்பார். ஆனால் அது வந்து இவங்களுக்கு சுத்தமாகவே புரியலை. அதை புரியலையா, அதை புரிஞ்சுக்கிற இடத்துக்கு இவங்க வரலையா அப்படின்னு சொல்லி தெரியலை. ஆனால் ஏதோ ஒரு தப்பு நடக்குது, அது என்ன அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். சீக்கிரமே கிறிஷ் வந்து இந்த வீட்டுக்கு வரப்போகிறாரு. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா முத்து மீனா கண்டிப்பாக இங்கே தான் கூட்டு வருவேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதே மாதிரி கிறிஷும் நான் இங்கே தான் வருவேன், நான் இங்கே தான் இருக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. ஸோ அதனால் கிறிஷ் இதுக்கப்புறம் எங்கேயுமே போக மாட்டார், இங்கே தான் இருக்க போகிறாரு. உண்மையிலே கிறிஷ் பண்ணுறது இது ஒரு சூப்பரான விஷயம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இதுதான் அவரோட லைஃப்பை காப்பாற்றும், இதுதான் அவருக்கு தேவையான விஷயங்களை செய்யுமே தவிர்த்து இவங்க சொல்கிற விஷயங்கள் எதுவுமே அவங்களுக்கு கை கொடுக்காது. ரோகிணியை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்ல வர்றாங்க அப்படின்னா, உனக்கு யாருமே வேண்டாம், நீ ஒரு அனாதை மாதிரி நீ பாட்டுக்கு இரு, எதுக்கு யார் விஷயத்துல தலையிடுற, ஸோ அந்த மாதிரி சொல்கிறாங்க, அந்த மாதிரி யோசிக்கிறாங்க. எதுவாக இருந்தாலும் பார்ப்போம் அப்படின்ற மாதிரி கிறிஸ் சொல்லிட்டாரு. அது போக நான் கண்டிப்பாக மீனாண்டி கூட தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கிளம்பிட்டாரு. இன்றைக்கி எபிசோட் நடந்த விஷயங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவ்வளோதாங்க. இனி அடுத்த எபிசோடில் என்ன நடக்க போகுது அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். Thank you for வாட்சிங்.